அனைவருக்கும் பொங்கல்
வாழ்த்து. அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்.
Okay, 1 2 3. அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்.
சிங்கப்பூர் மக்கள் அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
Happy Pongal.
தாய் பிறந்தால் வழி பிறக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்கள் கூட்டமாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா விடிந்தால் பொங்கல். நான் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா லிட்டில் இந்தியாவில் தான் இருக்கேன். இங்கே மக்கள் வந்து லாஸ்ட் மினிட் ஷாப்பிங்காக இங்கே வந்திருக்காங்க. அவங்களுடைய லாஸ்ட் மினிட் ஷாப்பிங் அனுபவம் எப்படி இருக்குது, அவங்க என்னென்னலாம் வாங்க வந்திருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் அவங்க கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க.
இது கடைசி நிமிட ஷாப்பிங் தவிர்க்க முடியாது. ஏன்னா மஞ்சள் இஞ்சி எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக வாங்கணும், இன்னைக்கு தான் வாங்கணும். அது மட்டும் இல்லை, இப்போ தான் நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம் இல்லையா? I think ஒவ்வொரு வருஷமும் இந்த மாதிரி அந்த பொங்கலுக்கு முந்தின நாள் வரணும். ஏன்னா அப்போ தான் அந்த அந்த உணர்வு இருக்குது. பாருங்க, எத்தனையோ பேர் பொங்கல் கொண்டாடுறாங்க அப்படிங்கிற உணர்வு. தீபாவளி அப்போ அந்த உணர்வு இருக்கும், ஏன்னா அது பொது விடுமுறை, எல்லாரையும் பார்க்குறோம். ஆனால் பொங்கல் அன்னைக்கு அந்த உணர்வு அவ்வளோ இருக்காது. நாம ஒண்டி தான் இங்கே பொங்கல் வைக்கிறோமா அப்படிங்கிற ஒரு உணர்வை தாண்டி இந்த மாதிரி வந்து எல்லாரும் வாங்குறாங்க, இப்படி அறக்க பறக்க ஏதாச்சும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது நல்லா இருக்கு.
எப்போதும் வந்து வருஷம் வருஷம் மெல்பர்ன்லேருந்து வந்துடுவோம். அப்பா அம்மாவை கூட தான் வந்து கொண்டாடுறது பொங்கல். இந்த வருஷம் நாளைக்கு வந்து நார்மலாக காலையில் ஏஞ்சிட்டு பொங்கல் வச்சுட்டு நல்ல நேரத்தில் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவோம்.
பொங்கலோட லாஸ்ட் மினிட் ஷாப்பிங் வந்து பரபரப்பாக இருக்குது. காலையில் 9 மணிலேருந்து மக்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க.
லாஸ்ட் மினிட்ல வந்தால் தான் எல்லாமே கிடைக்குது. ப்ளஸ் அந்த வைப்ரேஷன் ஃபீல் பண்ண முடியுது. எல்லாருமே எல்லாமே இங்கே ஒன் ஸ்டாப் எல்லாமே இங்கே வாங்கிடலாம்.
நான் லாஸ்ட் மினிட்ல ஷாப்பிங் பண்ண வந்தோம். எங்கள் கரும்புலாம் வாங்கணும் இனிமே. அப்புறம் மாடு பக்கத்துல வந்தோம்.
ஓகே, முன்கூட்டியே நாங்கள் எல்லாம் வாங்கிட்டோம். பட் இன்னைக்கு வந்து எங்கள் அண்ணன் ஜோதி கடைக்கு வந்தோம். எப்படி கூட்டம் இருக்குதுன்னு பார்க்க வந்தோம்.
பொங்கல்னாலே கரும்பு பொங்கல், வாசலில் கரும்பு கட்டிட்டு மா இலை தோரணம் இதெல்லாம் கட்டினா தான் அந்த வீட்டுக்கே பொங்கலுங்கிற ஃபெஸ்டிவல் அந்த தெரியும், அந்த கலை தெரியும்.
லாஸ்ட் மினிட் ஷாப்பிங்க்கு வேலை, அது பத்தாததுக்கு லாஸ்ட் மினிட் வந்தால் தான் எல்லா ஜாமாவும் கிடைக்கும். இப்போ நேற்று சில கடையில் கரும்பு கடையில் நாளைக்கு தான் வர சொன்னாங்க. அதெல்லாம் இன்றைக்கி வந்து எல்லாருமே வாங்கிட்டு போயிடலாம்.
ஸோ இப்போ லாஸ்ட் மினிட் ஷாப்பிங் வந்து கொஞ்சம் பொங்கலோட ஷாப்பிங் வந்து கொஞ்சம் ரொம்ப பரபரப்பாக தான் இருக்குது. அண்ட் எல்லாருமே கொஞ்சம் கூட்டம் அதிகமாக தான் இருக்குது இப்போதைக்கு. So we are expecting more crowd lah. After working hours சில பேர் கன்ஃபார்ம் வருவாங்க.
ஆக்சுவலி நான் ஆஸ்திரேலியாவில் இருக்கேன். மிஸ் பண்ணுறேன் லிட்டில் இந்தியா, குட்டி இந்தியா பொங்கல் எப்படி செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னு மிஸ் பண்ணுறேன். வருஷம் வருஷம் நான் இங்கே தான் இருப்பேன். பிறந்து வளர்ந்ததெல்லாம் தேக்கா தான். ஸோ மிஸ் பண்ணுறேன். அதை வந்தேன், இங்கே பார்த்தீங்கன்னா எப்போதும் போல் தலை கட்டிக்கிட்டு இருக்கு. அருமையாக இருக்குது.
ப்ரிப்பரேஷன் ப்ளஸ் இங்கே வந்தால் தான் அந்த கிக்கே வருது. ஏன்னா அந்த கரும்பு ஆளுங்க கூட்டம், ஸோ ரஷ் பண்ணி எல்லோரும் வாங்குறாங்க. இது வாங்கணும் அது வாங்கணும் சூஸ் பண்ணி வாங்குறாங்க. மஞ்சள் கொத்தெல்லாம் பார்த்து பார்த்து வாங்குறாங்க. ஏன்னா அந்த லீஃப்லாம் டேமேஜாக இருக்கும். ஸோ ப்ளஸ் மைனஸ்லாம். ஸோ இங்கே வந்தால் தான் அந்த பொங்கலோட அந்த கிக்கு நம்மளுக்கு இருக்குது.
நாங்கள் வந்து சென்னையில் செலிப்ரேட் பண்ணுற மாதிரி பண்ணுறோம். ஸோ காலையிலே வந்து வீட்டுக்கு வெளியில் 4 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வெளியில் விளக்கேற்றி என்னென்ன பொங்கலுக்கு நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணுவாங்களோ அதெல்லாம் படைப்பாங்க. ஸோ நம்ம வாங்கிட்டு போகிறதெல்லாம் வாசலில், வீட்டு வாசலில் வெளியில் வச்சு படைச்சி சூரியனுக்கு சாமி கும்பிட்டுருவோம். அதுக்கப்புறம் நல்ல நேரம் பார்த்து வீட்டில் பொங்கல் வச்சு பொங்கினதுக்கப்புறம் நாங்கள் காரக்குழம்பு ஒன்று செய்வோம். அதில் வந்து 21 காய் போடணும். இந்த 21 காயும் என்ன ஸ்பெஷல்னால் சிங்கப்பூரில் இப்போ எல்லாமே கிடைக்குது. எல்லாமே வாங்கிட்டு போய் ஒரு காரக்குழம்பு செஞ்சு அதெல்லாம் வச்சு சாமிக்கு படையல் போட்டு சாமி கும்பிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டு சூப்பராக போகும்.
வீக் டேஸில் வர்றதுனால எல்லாரும் லாஸ்ட் மினிட்ல ரஷ் பண்ணுறாங்க. சில பேருக்கு வேலை இருக்கும், சில பேருக்கு லீவு கிடைக்காது. இதே வீக்கெண்டில் வந்துச்சுனாக்கா we can take our sweet time. மெதுவாக வந்து எல்லாம் மெது மெதுவாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செய்யலாம். ஏன்னா வேலை முடிஞ்சு வீடு சுத்தம் பண்ணணும், அஞ்சலி கழுவணும், வீடு கோலம் போடணும், மாப் பண்ணணும், அடுப்பு கழுவணும், எல்லாமே செய்யறதுனால கொஞ்சம் ரஷ்ஷிங்காக இருக்குது.
பொங்கல் வார நாட்களை வந்தாலும் கூட எங்க மக்களிடையே வந்து பண்டிகை உற்சாகம் குறைஞ்ச மாதிரி எனக்கு தெரியல. இவங்க கிட்டலாம் பேசி எனக்குமே வந்து பொங்கல் உற்சாகம் வந்துருச்சு. இப்போ இந்த வெயிலுக்கு இதமா நான் இளநீர் குடிக்க போறேன். அதோட அனைவருக்கும் என்னோட பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள்.